வணக்கம் ஐயா, என் பேர் வி வஜ்ஜிரம். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்டம் புள்ளலூர் கிராமம் ஐயா. நாங்கள் பல பயிர் சாகுபடியில் மல்லி, கனகாமரம், சாமந்தி, ரோஜா, கலர் காக்கட்டான், சுற்றுல ஃபுல்லாக சுண்டக்காய் செடி, செம்பருத்தி போட்டிருக்கோம். சுற்றுல வாழை வச்சுருக்கோம். இது வரையும் நல்லா இயற்கையாக தான் பண்ணின்னு இருக்கோம். இந்த தேழையெல்லாம் போட்டு ஊற வச்சு அடிப்போம். திருச்சி கரைசலுன்ட்டு ஒரு ஐட்டம் அடிப்போம். சாணிப்பால் அடிப்போம். இயற்கையாகவே நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். மொத்தம் ஒரு ஏக்கர் ஐயா இது. முதல்ல கரும்பு கழனியாக இருந்தது. இப்போ நாங்கள் முதல்ல வாழை வச்சு ஒரு ஐம்பது சென்ட்டு எடுத்துகிட்டு ஒரு ஐம்பது சென்ட்டில் வந்து பூச்செடி இந்த மொத்த பலப்பயிர் சாகுபடி பண்ணியிருக்கோம். இந்த பலப்பயிர் சாகுபடியில் எங்களுக்கு மல்லி நல்ல பழம்தான். இந்த கனகாமரம் வருது, காகட்டான் வருது, சுண்டைக்காய் வருது. எல்லாமே எங்களுக்கு இயற்கையாக பண்ணுறதுனால எந்த விதமான கஷ்டமும் கிடையாது எங்களுக்கு. அதே மாதிரி சுற்றி சுண்டைக்காய் பயிரெலாம் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே இயற்கையாக இருக்குது. இப்போ வாழையை போட்டிருக்கிறது கூட வாழை கூட நல்ல இதுதான் எங்களுக்கு. இலை கொலை பயத்துக்கு விட்ருக்கோம். பழம்லாம் நல்லா கிளி சாப்பிட்ட பின்னால் தான் அறுத்து நிறைய பேருக்கு வியாபாரிங்களுக்கு கொடுப்போம். எங்களுக்கும் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுங்களில் சாப்பிட்ட ஒரு பழம் கட் பண்ணி வச்சோம்னா ஒரு வாரம் அப்படியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு. மற்றபடி பூ கட்டி வச்சாலும் மூணு நாளைக்கு நல்லாயிருக்கும். காக்காட்டாம்பூ எல்லா பூவுமே நல்ல மாதிரியாக செய்துன்னு இருக்கும் சார். சுற்றில் பப்பாளி போட்டிருக்கோம், அதுவும் நல்ல பயன் தான். வாழை மரம் வியாபாரத்துங்களுக்கு வெளியில் கொடுப்போம். எங்கள் ஊரில் என்ன திருவிழா, கோவில் திருவிழாவுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம். மற்றபடியாக அப்படியே இப்போ தண்ணியும் எங்களுக்கு குறை கிடையாது. எல்லாம் மேல் ஊற்று தண்ணி நல்லா பராமரிப்பாக தான் இருக்குது சார் எங்களுக்கு பயன்படுத்துறதுக்கு. இன்றைக்கி நிலைமைக்கு இந்த இயற்கை விவசாயத்துக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எருவு தான் எடுத்துன்னு வந்து தள்ளுவோம் நாங்கள். எருவு தள்ளுவோம். அதிகமாக ஈல்டு வரணும்னா கடல புண்ணாக்கு கரைச்சி கூட ஆளை வச்சு கூட எல்லாத்துக்குமே ஊற்றி இது பண்ணுவோம். இது வரைக்கும் அந்த ரசாயன உரன்றதை நாங்கள் பயன்படுத்துகிறதே கிடையாது. எந்த பயிர் வச்சாலும் சரி. இதுலேயே மிளகாய் நட்டிருக்கோம், வெண்டைக்காய் நட்டிருக்கோம், கத்திரிக்காய் நட்டிருக்கோம், கொத்தரக்காய் போட்டிருக்கோம், சுற்றுல எல்லாமே தக்காளி போட்டிருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வாங்குற வேலையே கிடையாது. எல்லாமே இதை பயன்படுத்தி தான் நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கோம். நெல் பயிர் வச்சா கூட நாங்கள் அந்த எருவு மூலியமாக தான் விளைய வைக்கிறோமே தவிர நாங்கள் மருந்து போட்டு விளைய வைக்கிறதே கிடையாது. எங்கள் வீட்டுக்காக வர வைக்கிறத ஃபுல்லாகவே நாங்கள் நிறைய பேருக்கு பண்ணுறதை இங்கே வாங்கி போகிறது. மகளிர் குழுவிலேருந்து கூட வந்து நிறைய வாங்கிட்டு போவாங்க எங்கள் காய்கறிங்களை. கீரை வகை, இந்த புளிச்சி கீரைலாம் போட்டோம்னா சார் அப்படியே கல கலகலன்னு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார் எடுத்து சாப்பிட்றதுக்கு. முள்ளங்கி போட்டால் ப பிரமாதமாக இருக்கும். நூக்குள் போட்டிருக்கோம், கேரட் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டு எடுத்துருக்கோம் இந்த மண்ணில். இப்போது இந்த பூச்செடி வச்சுருக்கோம். இப்போ க்ளீன் பண்ணிட்டுருக்கோம் கொஞ்சம் இடம். அந்த இடத்த சுத்தம் பண்ணி போட்டோம்னா இப்போ எல்லாமே பச்சை மிளகாய் எல்லாமே பண்ணலான்ட்டு இருக்கோம். இப்போது நூக்கல், கேரட்டு, பீட்ரூட்டு எல்லாமே செய்கிறதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கோம். கீரை போடுவோம், கலக்காய் போடுவோம். கலக்காயெல்லாம் நட்டு எடுத்தோம்னா உளுந்துலாம் அருமையாக இருக்கும் சார் சாப்பிட்றதுக்கு. உளுந்து எடுத்தோம்னாக்கா சும்மா ஒரு மஞ்சி ஒரு நாலு போதை போட்டு விட்டோம்னா பார்த்துக்குங்க, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு பத்து கிலோ உளுந்து அந்த அளவுக்கு வரும். நடுறது தான். கலக்காய் போட்டோம்னா வீட்டுக்கு கலக்காய் கூட வாங்க மாட்டோம், அந்த மாதிரி பண்ணிக்கின்னு இருப்போம்.
இப்படிலாம் பண்ணின்னு ஓரளவுக்கு எங்களுக்கு இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறினமெல்லாம் குறைன்ற இது கிடையாது. அதேமாதிரி நாங்கள் மருந்து கடைக்கிட்ட போய் மருந்து கடன் வாங்குற வேலை கிடையாது. மற்றதெல்லாம் நிறைய வருதுன்றதுக்காக செலவு பண்ணுவாங்களே தவிர செலவு பண்ணிவிட்டு திருப்பி அங்கே கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணி கடைசியாக ஒன்றுமே இருக்காது. இயற்கை விவசாயத்துக்கு மாறினதுனால எந்த கஷ்டமும் கிடையாது. நம்ம எவ்வளோ கம்மியாக வந்தாலும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் கோயிலுங்களுக்காக இப்போ கோயிலுங்களுக்கு போ பூ சப்ளை பண்ணுற காசுக்காகோசம் அதெல்லாம் எங்களுக்கு எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்து கோயிலுக்கு கொடுப்போம். இந்த வீட்டுங்களுக்கு நிறைய கொடுப்போம். பூ நல்லா இருக்குது விரும்பி வியாபாரத்தில் விரும்பி நிறைய வாங்குறதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க. எங்கள் பூனா எல்லாமே கனகாம்பரம் ஆகட்டும், ரோஜாவாகட்டும், ஒரு மாலை கட்டி வச்சா ரெண்டு நாளைக்கு வச்சிங்கன்னா கூட அப்படியே இருக்கும். கோவிலுங்களுக்கு நிறைய கோவிலுங்களுக்கு சப்ளை பண்ணுறோம். எல்லாமே நல்லா இருக்கும் எல்லா பொருளுமே. அதேமாதிரி பழம் வாங்குறவங்க ஒரு டைம் வாங்கிட்டாங்கன்னாக்கா அதை விரும்பி வந்து வாங்குவாங்க. அந்த மாதிரி நல்லா பண்ணிட்டு இருக்கோம் சார். மண்ணும் எங்களுக்கு இது வரைக்கும் பில்லு மருந்துன்ற இதெல்லாம் கூட எதுவுமே கிடையாது. பில்லு மருந்தாக இந்த அதுக்கு இதுக்கு அடிக்கிறாங்க அதெல்லாம் நாங்கள் அடிக்கிறதே கிடையாது. எது ஒன்றும் நல்லபடியாக செய்துக்கு நல்லபடியாக இந்த இடத்துல ஒரு குறை இல்லாமல் தான் பண்ணிட்டு சார். நாங்கள் நிறைய இங்கே எங்கள் புள்ளலூரில் ஒரு பத்து பாஞ்சு பேர் செய்கிறோம் இயற்கை விவசாயம். நல்லபடியாக காய்கறிக்கெலாம் நல்லா மார்க்கெட்டு. பாவக்காய் போடுவோம், கோவக்காய் போடுவோம். வேலி சைடில் விதை அங்கேருந்து Agriculture கொடுப்பாங்க வாலாஜாபாத்துலேருந்து எங்களுக்கு. அதெல்லாம் கோவக்காய், பாவக்காய், பூ, சொரக்காய், பூசை, கல்யாணி பூசணிக்காய் நிறைய பேர் அறுத்து வச்சாக்கா எவ்வளோ நாள் எல்லாம் வச்சிருக்க முடியாதுன்னுவாங்க. ஒரு மாதத்தில் இதுன்னுவாங்க. எங்களாண்ட பூசணிக்காய் கல்யாண பூசணிக்காய் அறுத்து வச்சாலும் மூணு மாதம் இருக்கும். நாட்டு பூசணிக்காய் அறுத்து வச்சாலும் மூணு மாதம் இருக்கும். காய் காஞ்சி க பழமாக அறுத்து வச்சதாலும் பூசணி பழம் கல்யாண பூசணிக்காய் வச்சிருந்து ஒரு ஒரு ரெண்டு மாதம்னா கூட அப்படியே கெடாது, அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இயற்கை சைடில் மருந்து அடிக்கிறது கிடையாது. அதனால அது எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். சொரக்காய் போட்டோம்னாக்கா ஒரு வாரம் பொறுத்து மற்றவங்க செய்தாங்கன்னா கூட நல்லா இருக்குதுன்னுவாங்க, மருந்து அடிக்காத பொருளுன்றதுனால. காலையில் வந்தவொடனே பல்ல விளக்கிட்டு கைனியை ஒரு சுற்று சுற்றிக்கின்னு நாலு செம்பருத்தி சாப்பிட்டுட்டு, துளசி இருக்குது, துளசி சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அது வழியும் நிம்மதியாக அழகாக கைனியை ஒரு சுற்று சுற்றிக்கின்னு போவோம் சார். இப்போதைக்கு சுண்டக்காய் போட்டிருக்கோம். இந்த அலைச்சரு உடம்புல புண்ணு, வயிற்றுல புண்ணு இருக்குது, பித்தம் இருக்குது, அது இருக்குதுன்றாங்க. அந்த சுண்டைக்காவை நாலு சுண்டைக்காவை மோரில் தட்டி போட்டு அன்னாட ஒரு டம்ளர் சாப்பிட்டோம்னா இந்த நோயின்ற சமாசாரத்துக்கே இடம் இல்லை சார். துளசி ரெண்டு துளசி சாப்பிட்டா போதும், உடம்புக்கு ஆரோக்கியமாக. இந்த அஞ்சு ஆறு வருஷமாக நான் இதுக்கு மாறின பின்னால் எந்த விதமான கஷ்டமும் இல்லை. இப்போதைக்கு கைனி கொஞ்சம் களை எடுக்காமல் எங்களுக்கு சொந்தமாக சூளை வேலை இருக்கிறதுனால ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் அந்த களை வெட்டாமல் இருக்கும். களை எடுத்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி பண்ணோம்னா நீட்டாக பண்ணலாம் சார். மழை பிரதேசத்தில் தான் வரும்னு சொல்லுவாங்க பீட்ரூட்டு, கேரட்டு, நூக்கல் இதெல்லாம் நம்ம மண்ணுங்கள்லேயும் அருமையாக வருது சார். ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி வச்சா மார்க்கெட்லாம் மூணு நாள் நாலு நாள் அழிவிடுதுன்றாங்களே, பத்து நாள் பன்னெண்டு நாள்னா கூட அப்படியே இருக்குது சார். எங்கள் பதார்த்தங்களை வாங்கி சா நாங்கள் சாப்பிட்டு எங்கள் மக்களை படிக்க வச்சு பிள்ளைங்களை நல்லபடியாக எங்கள் ஏரியாவில் நல்ல ஒரு நிம்மதியான இது சார். வாழைப்பழம் பழுக்க வச்சாலும் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது சார். பப்பாளி வச்சுருக்கோம், உடம்புக்கு நல்ல சத்து. எப்படியாப்பட்ட ஃபங்க்ஷனில் போனாலும் பப்பாளி தராங்க. நம்ம பப்பாளிங்களை வச்சு நிறைய போட்டு நல்லா எடுத்துருக்கோம். சப்போட்டா அருமையாக இருக்கும் சார் சாப்பிட்றதுக்கு. அதுவும் கிளி சாப்பிட்டு கிளி சாப்பிட்ற குத்துற பக்கத்தில் தான் வீட்டுக்கே பறித்து எடுத்து போய் வச்சுருவோம் சார் நாங்கள். அந்த மாதிரி நல்ல ஒரு இந்த விவசாயத்தில் நிம்மதியான வாழ்க்கையில் இருக்கோம் சார் நாங்கள். இந்த பொங்க மரம் நயல் பக்கத்துலேயே வச்சுருக்கோம். வந்தால் வெய்ய நேரம் ஒரு மணி நேரம் படுத்து கிடுத்து எழுந்து எல்லா வேலையும் பார்க்கறது கொள்றதுக்கு பறித்து பூவெல்லாம் பூ பிரமாதமாக இந்த ஏரியாவிலே ஒரு தடவை வாங்குறவங்க பூவை ரெண்டாவது எடுத்துகிட்டு வாங்குவாங்க. கனகாமரம் வச்சுருக்கோம். இங்கே மொத்த பயிரும் எல்லா பயிரும் கலப்பு கலந்த பயிராக வச்சுருக்கிறதுனால எல்லாமே இதில் இதில் இன்னும் கொஞ்சம் களை எடுத்தோம்னாக்கா இன்னும் உளுந்து ஒரு பத்து லைன் நட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கே உளுந்தாகும் சார். பச்சை பயிராகும். கலக்கா வேறு கடையில் காசு கொடுத்து வாங்குறவங்க எல்லாம் காசுக்கு விற்கிறாங்க. காசு கொடுத்து வாங்குற வேலையே கிடையாது. ஒரு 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 கால் கிலோ பருப்பு போட்டு விட்டுட்டோம்னாக்கா அது நாங்களுக்கு பிடி செடி சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும் ஐயா. இன்றைக்கி எங்கள் மல்லி தோட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் பதினாலு முதல் பதினஞ்சு ரூ ஆயிரம் எல்லாம் வருமானம் வருது சார். அந்த வருமானத்தில் இன்றைக்கி இன்றைக்கி எங்களுக்கு குடும்பமே காப்பாற்றுறதுக்கு எங்களுக்கு இந்த மல்லி தோட்டம் தான் சார். பூ அருமையாக இருக்கும். அந்த மாதிரி அதே மாதிரி சுற்றி இன்றைக்கி இப்போ கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன் சார் இடம். அதில் வந்து பீன்ஸு போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கால் கிலோ விதை வாங்கி போட்டோம்னா எங்களுக்கு ஒரு அறுபது நாளில் ஈல்டு வந்துடும் சார். அதே மாதிரி வெண்டைக்காய் போட்டனாலும் அறுபது நாளில் நாற்பது நாளில் ஈல்டு வந்துடும். கொத்தரக்காய் போட்டாலும் நாற்பது நாளில் வந்துடும். உளுந்து போட்டோம்னா அறுபது நாளில் உளுந்து எடுத்துருவோம். பச்சை பயிர் எல்லாமே நாங்கள் வீட்டுக்கு போக மற்றபடி அதே மாதிரி இயற்கை பொ- பொருளுன்றதுனால அதுக்கு தனியாக மரியாதை சார். அதை வாங்குறதுக்கு நெல் பயிர் வச்சுருக்கோம். அதே மாதிரி மருந்து போடுறதே கிடையாது. நெல் பயிர் இருக்கும். நெல் பயிருக்கும் அதே மாதிரி தான் பண்ணின்னு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கீரை செய்யலான் இருக்கோம். இந்த புது ரகமான கீரை, அந்த புழு கீரை, பச்சை கீரை, பசலைக்கீரை. பசலைக்கீரைக்கு நிறைய மெடிசனுக்காகோசம் நிறைய எங்களுக்கு நாங்கள் போகிற இடத்துல நிறைய கேட்குறாங்க சார். பசலைக்கீரை பசலைக்கீரையை தனியாக பயிர் வைக்கலான்ட்டு இருக்கோம். எல்லாமே பொன்னாங்கண்ணி வைக்கலான்ட்டு இருக்கோம். பொன்னாங்கண்ணி இதெல்லாமே நாங்கள் இயற்கையை தான் எங்களுக்கு இயற்கையாக செய்கிறதுனால தான் எங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது சார். இந்த இடத்துல எங்களுக்கு கொய்யா செடிக்கு எங்கள் ப பக்கத்து தோட்டத்தை எங்கள் எங்கள் செடியிலே தோட்டத்திலே செட்டுக்கிட்டு இருக்குது கொய்யா செடி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். சப்போட்டா இருக்குது. சும்மா கிளி கொந்தனை சப்போட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். எல்லா பொருளுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதம் இருக்கும் சார். நல்லா செய்திருக்கோம். இப்போ கொஞ்சம் களை இருக்கிறதுனால தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த களையை ரெடி பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டோம்னா எந்த குறையும் இல்லை சார். நிம்மதியாக போயிருக்கு. இன்றைக்கி வாழ்க்கை நாங்கள் இயற்கை விவசாயத்துக்கு மாறினதுனால எல்லா பூவுமே கனகாமரம் கட்டி வச்சா மூணு நாள் ஆனால் கூட கிடாது. மல்லி கட்டி வச்சா மூணு நாளைக்கு எடுத்தால் பிரித்து அப்படியே இது பண்ணலாம். சாமந்தி கோயில் மாலைங்க நிறைய நாங்கள் கோயிலுங்களுக்கு வேலை செய்கிறோம் சார். அதனால் இந்த கோயிலுங்களுக்கு இந்த சாமந்தி பூ எல்லாம் எங்களுக்கு என்னென்ன பூ தேவையோ அத்தனை பூவும் வச்சுருக்கோம். அலரி வச்சுருக்கோம். செம்பருத்தி பூ நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு எங்கள் கையிலே வந்து அவங்க காலிலே கேட்டு கிள்ளி சாப்பிட்டு போவாங்க. அவுத்திக்கீரை வச்சுருக்கோம். அர்ஜென்ட்டுக்கு முருங்கைக்கீரை வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை வீட்டுக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அவுத்திக்கீரை நிறைய ஒரு ஃபங்க்ஷனுக்கு அவுத்திக்கீரை இல்லாமல் நிறைய பண்ணுறாங்க. அவுத்திக்கீரை வாங்கின்னு போவாங்க என்கிட்ட. இந்த ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சி டன் எருவு நாங்கள் முதல் பண்ணதே முதல் எருவு தான் ஐயா. எருவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா சமமாக ஓட்டி பெரம் போட்டு கை வண்டியை தான் சார் ஐயா நாங்கள் இதெல்லாம் வந்து ஓட்டி செய்வோம். கை பவர் டீலர் கை வண்டியிலே ஓட்டி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு மூணு அடிக்கு ஒரு லைனு, முதல்ல மல்லி, அடுத்தது ரோஜா, அடுத்தது காகட்டான், அடுத்தது சாமந்தி, இந்த மாதிரி ஒவ்வொரு லைனாக நாங்கள் செய்துன்னு வரோம் ஐயா. இந்த மாதிரி செய்து நல்லா க்ளீனாக எதுக்கும் எங்களுக்கு அப்படியே களை வெட்டி க்ளீன் பண்ணி விட்டோம்னா தண்ணி ஒரு ஒரு வால் ஒரு சும்மா எவ்வளோ தண்ணி டிமாண்ட் இருந்தாலும் எங்களுக்கு காவா வையாவே பாஞ்சுதுனாக்கா குறைஞ்சது பத்து நாளைக்கு தண்ணி பாயிற வேலையே இருக்காது.
ஃபஸ்ட்டாக எரு அதே மாதிரி எரு கிட்டத்தில் கொட்டி தண்ணி போகிற இடத்துல எரு கொட்டி விட்டுட்டோம்னா அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த எருவை கரைச்சி விட்டுக்கினே இருப்போம் மிஷினாண்ட. அங்கேருந்து அந்தந்த காவாய்க்கு போய் அப்படியே ஊறி பாஞ்சிடும், நல்லா க்ளீனாக பாயும். அப்படி பாயறதுனால தான் இன்றைக்கி இந்த செடி இந்த அளவுக்கு நிம்ம அருமையாக இருக்குது. ஒரே ஒரு செடி போக்கு போகாது. இந்த பக்கம் ரெண்டு அடிக்கு ஒன்று, இந்த பக்கம் லைனு மூணு அடிக்கு ஒன்று. மொக்குலாம் பாருங்கள் என்ன அருமையாக இருக்குது பாரு, ஃபஸ்ட் கிளாஸாக வருது சார். இந்த நாங்கள் ஒரு ஒரு பூவும் பார்க்கறதுக்கு நல்லா ரொம்ப நீட்னஸாக இருக்குங்க ஐயா, பார்க்கறதுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் ஐயா. முழுக்க எங்களுக்கு இயற்கை விவசாயம் தான் பண்ணின்னு இருக்கோம். இந்த மாதிரி நீங்களும் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இடம் வீட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் இருந்தால் கூட ஒரு தொட்டி போட்டு ஒரு பத்து கத்திரி செடி, ஒரு பத்து தக்காளி செடி இந்த மாதிரி வச்சு பயன்பட்டீங்கன்னா உங்களுக்கும் எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். மருந்து இல்லாத பயிர் வச்சு நல்லபடியாக இருக்கலாம் சார்.